உலகம் முழுவதும் நம்முடைய பிரதமர் அவர்கள் சொன்னார், திரு நரேந்திர மோடிஜி அவர்கள், திருக்குறளை திருவள்ளுவரை கொண்டு சென்றுவோம், திருவள்ளுவருக்கு கலாச்சார மையங்களை அமைத்து தருவோம் என்று. இன்றைக்கு உலகம் முழுவதும் ஒவ்வொரு நாட்டிலையும் கூட திருவள்ளுவருக்கு கலாச்சார மையத்தை ஏற்படுத்தி கொடுப்பது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். திருக்குறளை உலகம் போற்றும் விதமாக முப்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட மொழிகள்ல மொழிபெயர்த்ததோடு திருவள்ளுவர், திருக்குறள், தமிழ் கலாச்சாரம், தமிழ் பண்பாடு, தமிழ் மொழியை, தமிழ்தான் தேசத்தினுடைய மிகவும் தொன்மையான மொழி என்று தமிழ் மொழியை உலகம் முழுவதும் எடுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். ஜல்லிக்கட்டு தமிழகத்திலே தடை செய்யப்பட்டது. அப்பொழுது ஜல்லிக்கட்டுவை தடையை நீக்குவதற்கு உறுதுணையாக இருந்து கோர்ட்ல போராடி அதற்கான தடைகளை நீக்கியது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். நமக்காக ஜல்லிக்கட்டு தடையை உடைத்தார்கள். தமிழ்நாட்டிற்கு, தமிழ் மக்களுக்கு, தமிழ் மொழிக்கு பெருமை சேர்க்கின்ற நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கும், நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள், முதலமைச்சர் ம- மரியாதைக்குரிய யோகி ஐயா அவர்களுக்கும், நம்மளுடைய கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் அன்பா என்னுடைய தமிழ் மக்கள் சார்பாக, தமிழ்நாட்டின் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவரையும் நாம் ஒவ்வொரு வருஷமும் அங்கிருந்து இங்க வந்து கொண்டாடிட்டு போவோம். இந்த வருஷம் நாம் அங்கிருந்து வந்து இங்க கொண்டாடினதோடு இல்லாமல் இவங்களையும் நம்ம ராமேஸ்வரத்துக்கு கூட்டிட்டு போக இருக்கிறோம். நாம ராமேஸ்வரத்துல இவங்களை வரவேற்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். हर- अ, मु- मुख्यमंत्री जी, हर साल आपने इधर तमिल संगम इधर करे, इस बार हम कंक्लूजन रामेश्वरम में करेंगे। आपका रामेश्वरम में बहुत बहुत स्वागत है। धन्यवाद। जय हिंद, जय भारत, वंदे मातरम।